வணக்கம் சார். இந்த பையன் வந்து இப்போதைக்கு ஜெர்மனியில் இருக்கான். இவன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். ஆனால் நான் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, டிஎன்ஏ படி இவனுக்கு வந்து திருமணம்ங்கிறது வந்து தள்ளிண்டே இருக்கும், அவன் சீக்கிரம் திருமணத்துக்கு சம்மதிக்க மாட்டான். இங்கே வந்து வேலை பார்த்து இங்கேயே வேலையை மாற்றின்னு வர சொல்லி கல்யாணம் குழந்தைன்னு ஆன பிறகு அனுப்புங்கோ, அப்போ தான் சரியாக வரும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் எப்படி சார் இவனுக்கு வந்து நிச்சயதார்த்தம் ஆறுது? பொண்ணு வந்து சென்னை, இங்கேருந்து கல்யாணம் பண்ணி நான் ஜெர்மனிக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறா. எல்லா ஏற்பாடும் நடக்கிறது. அது எப்படி சார், என்ன காரணத்தினால நடக்கிறது எனக்கு தெரியலையே. ஏன்னா நான் சொன்னது வந்து வர சொல்லிடுங்கோ அப்படின்னு. ஆனால் எப்படி சார் நடக்கிறது எனக்கு சொல்லுங்களேன்.
அங்கேயே வந்து அவருக்கு வரன் முடியுது, நிச்சயதார்த்தம் நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அம்மா, ஒரு ஜாதகத்தை வந்து நீங்கள் ஆய்வு பண்ணும்பொழுது ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அந்த நிகழ்வோட தொடர்பு கொண்ட அந்த ஆப்பனண்ட்டுடைய ஜாதகத்தையும் சேர்த்து வச்சு தானே நீங்கள் ஆய்வு பண்ணணும். வெறும் ஒருத்தரோட ஜாதகத்தை மட்டும் வச்சு நீங்கள் வந்து ஆய்வு பண்ணுவீங்களா? இவருக்கு எப்படி நடக்குது, இவருக்கு எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு. டிஎன்ஏல நம்ம வந்து திருமண கொடுப்பனைக்கு என்னமா எடுத்திருக்கோம், என்ன கிளாஸ் எடுத்திருக்கோம்? ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்துக்கும் ஏழாம் பாவம் என்னென்ன கர்மாக்குள்ளே தான் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய தொழிலுக்கும் ஏழாம் பாவம் இவங்களுடைய 4ஆம் 8ஆம் பாவத்தை சாரி 4 12ஆம் பாவத்தை பொறுத்து வரவங்களுடைய கெரியர் வந்து இப்படி தான் இருக்கும், இந்த லிமிட்டுக்குள்ளே தான் இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய 4 12 பாவத்தை பொறுத்து இவங்களுடைய கெரியரும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் 4 12 4 12, இவருடைய 4 12 அந்த பொண்ணுடைய தொழில் உத்தியோகத்தையும், அந்த பொண்ணுடைய 4 12 இவருடைய தொழில் உத்தியோகத்தையும் சுட்டி காட்டணும். இது 4 12 தொழிலுக்கான கொடுப்பனை. இந்த தொழிலில் இருக்கவங்க, இன்ன துறையில் இருக்கவங்க, இன்ன துறைக்கு தான், இன்ன துறைக்குள்ள இருந்து தான் இவங்களுக்கு கணவன் அமைவாங்க, மனைவி அமைவாங்க அப்படின்னு ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் அதுக்கான பொருத்தம் இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, ரெண்டு பேருடைய ராசி நட்சத்திரத்துக்கும் லக்னத்துக்கும் ஏழாம் பாவம் என்ன கர்மா சுட்டி காட்டுதோ அந்த கர்மாக்கான தொடர்பு ரெண்டு பேரோட ஜாதகத்திலையும் இருக்கணும். ஒன்று. இது இல்லாமல் நம்ம ஜாதகத்தில் மாமனாருடைய தொழில், மாமியாரோட தொழில், நம்ம அப்பாவோட தொழில், அம்மாவோட தொழிலாம் செக் பண்ண முடியும் அல்லவா? அதனோட லிமிட்டை செக் பண்ண முடியும்ல. அதே மாதிரி பொண்ணோட ஜாதகத்துக்கு இருக்கும்ல மாமனார் தொழில், மாமியார் தொழில். இந்த எல்லா காம்பினேஷனும் சரிப்பட்டு வந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் அடுத்த லெவலுக்கே போகும். கரெக்டு தானா? இதில் எந்த அளவுக்கு காம்பினேஷன் உங்களுக்கு வந்து ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ அதுக்கு முடியறதுக்கான ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி. ஒன்று. அப்போது இந்த எல்லா காம்பினேஷனும் செட் ஆகுதா அப்படின்றது நீங்கள் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேர் ஜாதகமும் இருந்து அந்த ரெண்டு பேர் ஜாதகத்தில் எல்லாமே 100% அவங்க சேர்றதுக்கான கொடுப்பனை இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமா தான் இது வந்து ஏன் நடக்குதுன்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியும். எதுவுமே தெரியாமல் நம்ம இவரோட ஜாதகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இது எப்படி சார் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பேச முடியுமா?
சரி, எல்லா காம்பினேஷனும் ஒத்து வந்திருக்கும். ஒத்து வரதுனால இப்போ நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிருக்கு. நல்லா கவனிங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் தான் போயிருக்கு, இன்னும் அது கல்யாணம் வரைக்கும் கூட போகல. சரி, ஓகே, ரைட்டு. நம்ம வந்து ஒரு சுப நிகழ்வு நடக்கும்போது நம்ம நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது, நெகட்டிவாக பேசக்கூடாது. நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்திருக்குல்ல, ஓகே, அட்லீஸ்ட் நிச்சயதார்த்தம் வரைக்குமாவது வர்றதுக்கு எல்லா காம்பினேஷனும் இந்த பொண்ணுக்கு அவங்க பொண்டாட்டியா வருவாங்க, அவங்களுக்கு இவங்க புருஷனா வருவாங்கன்றதுக்கான காம்பினேஷன் 12 பாவத்துக்கும் பொருந்தி போகணும். அப்படி பொருந்தி போகுதான்னு தெரியணும்னா கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கா அப்படின்னு நமக்கு அந்த குடுப்பனையை நம்ம செக் பண்ணணும்னா ரெண்டு பேர் ஜாத்தையும் வச்சு தான் நம்ம செக் பண்ணணும். வெறும் ஒருத்தருடைய ஜாத்தை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியுமா? வெறும் ஒரே ஒரு ரூலை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ ஒரு 15 ரூல் ஒத்து போகுது, ஒரே ஒரு ரூல் ஒத்து போல அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த டினை பண்றதுக்கு ஒரே ஒரு ரூல் ஒத்து போகலன்னா 15 ரூல் பெருசா ஒரு ரூல் பெருசா? கவனிக்கணும்ல. நம்ம செவ்வாய் கர்மா இருந்தா டிமாண்ட் பண்ணக்கூடாது, செவ்வாய் கர்மா இருந்தா டௌரி கேட்கக்கூடாது, செவ்வாய் கர்மா இருந்தா பிராட் மைண்டோட எதுவாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும். இது இவ்வளவும் இருக்குது. ஒருவேளை இந்த ஃபேமிலி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணியிருந்திருப்பாங்க. நம்ம கொடுக்கறது கைடன்ஸ். இவங்களுக்கு கல்யாணம் ஆகும் ஆகாதுன்னு நம்ம சொல்லவே கிடையாது. அப்படி சொன்னோம்னா அது பேர் ப்ரெடிக்ஷன். முதல்ல நீங்க ஆய்வு பண்ணணும்னா ரெண்டு பேர் ஜாத்தியை சேர்த்து வச்சு ஆய்வு பண்ணுங்க. அப்படி ஆய்வு பண்ணாதான் இது கரெக்டாக அந்த கொடுப்பனை எல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுதா, டிஎன்ஏ கனெக்டிவிட்டி பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுதான்னு தெரியும். எல்லாத்துக்கும் மேலே ரெண்டு ஃபேமிலியோடைய ப்ரொஃபஷனல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும். பையனோட அப்பா அம்மா, பொண்ணோட அப்பா அம்மா, அவங்க ப்ரொஃபஷனலாக என்ன பண்ணுறாங்கன்னு தெரியணும். பையன் ப்ரொஃபஷனலாக என்ன பண்ணுறாரு, பொண்ணு ப்ரொஃபஷனலாக என்ன பண்ணுறாங்கன்ற தகவல் தெரியணும். தெரிஞ்சு அந்த ஜாதகத்தோட எல்லா பாவத்தோடவும் சேர்த்து நீங்கள் மேட்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணாதான் இது பக்காவாக மேட்ச் ஆயிருக்கா, அதனால தான் இது கல்யாணம் வரைக்கும் போயிருக்கான்றது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? பொண்ணோட ஜாதகத்தை போஸ்ட் பண்ணுங்க. போஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கம்பேரிட்டிவாக ஆய்வு செய்யலாம், தாராளமாக செய்யலாம். எல்லாத்துக்கும் மேலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? இங்கிருந்து கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் ஜெர்மனிக்கு வரேன்னு சொல்லிட்டு பொண்ணு சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. கரெக்டாக அந்த விஷயத்தை அண்டர்லைன் பண்ணுங்க. ஓகேங்களா? இங்கிருந்து கல்யாணம் பண்ணி கொண்டு அதன் பிறகு வெளிநாடு செல்ல அந்த பெண் சம்மதிக்கின்றாள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் சொல்லியிருக்கீங்க உங்களோட ஆடியோவை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பையன் இப்போதைக்கு ஃபாரின்ல வேலை பார்க்குறாரு. ஓகே, இந்தியாவுக்கு வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. கரெக்டா? பொண்ணு பார்த்துருக்கோன்னு சொல்லிட்டு அந்த பையன் சம்மதிச்சிருக்காரு. இந்தியாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ஒய்ஃபுக்கும் வீசா வாங்கி அதுக்கு சில கால ப்ராசஸ்ன்னு இருக்குது. ஓகேங்களா? அட்லீஸ்ட் ஒரு 2-3 மாதமாவது குறைஞ்சதாகும் இல்லையா? வந்துட்டு ஒய்ஃபுக்கும் வீசா வாங்கி ஒய்ஃபும் ஃபாரின் போனதுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து அவங்க அங்கே வந்து லைஃப்பை வந்து தொடரணும். கரெக்டு தானா? அதுவும் டூரிஸ்ட் விசா வாங்கினா பத்தாது. இப்போ நீங்கள் சாதாரணமாக வந்து ஒரு வெளிநாட்டுக்கு நீங்கள் ஒரு 10 நாள் 15 நாள் நீங்கள் டூர் போடுறீங்கன்னா டூரிஸ்ட் விசாலேயே நீங்கள் போயிட்டு வந்துடலாம். படிக்க போறீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் விசா வேணும், வேலை பார்க்க போறீங்கன்னா ஒர்க் பெர்மிட் வேணும். இவ்வளவு இருக்குல்ல அந்த விசால பாஸ்போர்ட்ல. இவங்க ஸ்டூடெண்ட்டாக படிக்க போகலை, அந்த பொண்ணு வேலை செய்ய போகல, அந்த பொண்ணு டூருக்காக போகல, அந்த பொண்ணு அங்கே வாழவே போகிறாங்க.
அப்போது கிட்டத்தட்ட ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்ட்டுக்கான பர்மிஷன் கிட்டத்தட்ட அவங்க வாங்கணும். டெம்பரரியாக இங்கே வீசா வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு வருஷத்துக்கோ 2 வருஷத்துக்கோ அந்த வீசா வாங்கிட்டு அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அங்கே போய் குடியுரிமை அப்ளை பண்ணணும். அங்கே அப்ளை பண்ணாதான் அதுக்கப்புறம் அங்கே வாழவே விடுவாங்க. அப்போ அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ். அது எதுவுமே இன்னும் நடக்கலை. அதுக்கு முன்னாடியே வந்து கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? சரி, அப்படியே கல்யாணம் நிச்சயமானாலும் இவர் இங்கே வந்து தானே, இந்தியா வந்து தானே கல்யாணம் பண்றாரு. இவர் ஃபாரின்லயே கல்யாணம் பண்ணலையே. நம்ம என்ன ரூல் சொல்லியிருக்கோம்? அப்ராட்லயே இருந்துகிட்டு பொண்ணு தேடுவாங்க, பொண்ணு தேடினா கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். ஆனா அதற்கு மாறாக இவர் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு பரவாயில்ல நான் இந்தியாவுக்கு வரேன், இந்தியாவுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஒத்துட்டு இருந்திருக்காரு. ஒத்துக்கிட்டதுனால தான் இப்ப இது கல்யாணம் வரைக்கும் வந்திருக்குது. இல்ல நீங்க அப்ராட்லயே கல்யாணம் பண்ணிக்கலாம், நீங்க ஃபாரின்லயே இருக்கிற ஒரு பொண்ணே நீங்க பாருங்கன்னு அவர் கேட்டிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு இந்த வரனே முடிஞ்சிருக்காது. பேசிக் நீங்க சொன்ன அந்த பேசிக் ரூலே, நம்ம பேசின அந்த பேசிக் ரூலே அடி வாங்கியிருக்கோம். ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அந்த நிகழ்வு எப்படி நடக்குது, அதனுடைய சூழல் என்னன்னு கொஞ்சம் கவனிக்கணுமா? அதை கவனிக்கணும். அதை கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அந்த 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 நிகழ்வுக்குள்ள நம்ம ரூல் அப்ளை ஆகுதா இல்லையான்னு நம்ம வந்து யோசிக்க முடியும். நீங்க தான் உங்க ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கீங்க இந்தியா வந்து தான் கல்யாணம் பண்றாருன்ட்டுன்னு. ஓகேங்களா? சரிப்பா, இவர் ஒருத்தர் வந்து தெய்வாதீனமா இவரே அவருக்கே தெரியாம அவருடைய கர்மாவை புரிஞ்சுக்கிட்டு இவர் வந்து சரி ஓகே நமக்கு இந்தியாவில் இருக்க பொண்ணையே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஓகே சொல்றாரு. எல்லாரும் அதே மாதிரி ஓகே சொல்லுவாங்களா? கல்யாணத்தை அவாய்ட் பண்றதுக்காகவே ஃபாரின்ல இருக்க நிறைய பேர் அங்க இருக்கிற பையனே பாருங்க, அங்க இருக்கிற பொண்ணையே பாருங்கம்பாங்க. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி நம்ம அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்க முடியும்? கவனம், எச்சரிக்கை அப்படின்னு அலர்ட் பண்றது ஒரு ஜோதிடருடைய கடமை. சந்திரன் கர்மா இவருக்கு இருக்கு, செவ்வாய் கர்மா இவருக்கு இருக்கு. இந்தியாவில் இருக்கிற பொண்ணை இந்தியாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் நான் கூட்டிட்டு போக ரெடின்னு இவர் சொன்னதுனால இந்த வரன் இவருக்கு முடிஞ்சிருக்கு, இல்லைன்னா முடிஞ்சிருக்காது. சரிங்களா?